மீறி நம்மளால் முடிந்த வந்து வேதாத்திரியத்துக்குரிய தொண்டு வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி முதன் முதலாக இந்த விஎஸ்பிக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம முயற்சி எடுத்து என்னோடய சொந்த கிராமம் கொடுத்தோம். இப்போ ஒரு இருபத்தொன்பதாவது கிராமம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி வருடந்தோறும் ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த manavalakkalai பயிற்சி கொண்டு சேர்வதற்கு எங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கோம். அப்போ இதற்கு வந்து நிறைய அருட்தொண்டர்கள் கண்டிப்பாக தேவை. அவர்களை உருவாக்குவதற்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். ஸோ அவர்களை கௌரவிக்க மகரிஷியோட பிறந்த நாளில் அந்த கௌரவிக்கக்கூடிய இந்த விழாவை நடத்துவது வந்து மிக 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 சிறப்பு. அதே மாதிரி கொண்டு வந்த வினை தொண்டு செய்தால்தான் போகும். வேற எங்கே கோயில் கோயிலாக போய் நம்ம வந்து நிறைய கோடி கோடியாக காணிக்கை கொடுத்தாலும் அதெல்லாம் யாரும் உறுதியாக வந்து எழுதி கொடுக்க முடியாது. நம்மளுடைய வினைகள்லாம் போகும் அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம அர்ப்பணித்து கொண்டோம் அப்படின்னா நம்ம குரு வந்து எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து சவால்கள் இருக்குமோ வந்து நம்ம கையை பிடிச்சி வந்து தூக்கி விடுவார். ஸோ இந்த மகரிஷியோட நூற்றி பதினாலாவது ஜெயந்தி தினத்தில் நம்ம வந்து ஒரு சங்கல்பம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல வந்து நம்ம தினந்தோறும் பயிற்சிகள் செய்ய வேண்டும். தினந்தோறும் இந்த பயிற்சிகளை வந்து எவ்வளோ இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி நான் இந்த பயிற்சிகளை செய்வேன் அப்படின்ற ஒரு சங்கல்பம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் எங்கே வந்து manavalakkalai மன்ற அறக்கட்டளைகள் இருக்கும் நியரஸ்ட் சென்டர், அதில் போய் முழுமையாக நம்மளுடைய அறிவை வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தொழில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இன்னும் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா எப்படி பணம் சம்பாதிப்பது, எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிப்பது, இந்த காலேஜில் போட்டோம்னா நல்ல பிளேஸ்மெண்ட் இருக்கா, இந்த கோர்ஸ் எடுத்தோம்னா நல்லா வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தான் நம்ம குழந்தைகளுக்கு பார்க்குறோமோ இல்லையா. எந்த கல்வி நிறுவனத்தில் வந்து மா வாழ்க்கை கல்வி கொடுக்குறாங்க, manavalakkalai மாதிரி கல்வி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறதில்லை. அதனால் நமக்கு கிடைத்திருக்க இந்த அரிய பொக்கிஷத்தை நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு நம்ம பயிற்சிகளை வந்து பண்ண வேண்டும், நம்மளுடைய அறிவை உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்புறம் தொண்டு செய்வதற்குரிய வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டியது, நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டியது, கிடைக்க வேண்டிய நேரத்தில் யார் மூலமாவது கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம யார்கிட்டையும் போய் எதிர்பார்த்து கையேந்த வேண்டாம். மகரிஷிகள் வந்து எதிர்பார்த்தல் கண்டிப்பாக வேண்டாம். அதனால் இந்த மகரிஷி நூற்றி பதினாலாவது ஜெயந்தி தினத்தில் நம்ம இந்த சங்கல்பத்தை ஏற்றி நம்மளால் முடிந்த தொண்டுகளை இந்த சமுதாயத்துக்கு பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஒரு சின்ன கவியோட என்னோட வாழ்த்துரையை சிம்பிளாக முடிச்சுக்கிறேன் நான். ஓகேங்களா? அமைதி எனும் தனி அமைதி எனும் மனித குலம் அனைத்துக்கும் அவசியமே. மனிதன் அமைதி தனி மனிதனுக்கு அளிக்கும் தன்னிலை விளக்கம். அமைதி சமுதாயத்துக்கு அமைய அறநெறி வாழும் அமைதி உலக உலகில் நிலவும் அனைத்துலக பேரரசே என்ற அருள் தந்தையின் வாக்கிற்கேற்ப அனைவர் அவருடைய பிறந்த நாள் அன்று உலக அமைதி தினமாக வாழ வாழ்த்தி கொண்டாடி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். மேலும் மகரிஷியின் கனவான உலக அமைதியை நிலைநாட்ட சிறப்பாக தொண்டாற்றி கொண்டிருக்கும் அனைத்து அருள் தொண்டர்கள் அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். ஏன்னா தொண்டு ஆற்றுறது வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் தொண்டாற்ற முடியாது. நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வந்திருக்க மாட்டீங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதாவது ஒரு இதில் வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டு அப்புறமா நல்லா இருக்குது அப்படின்றப்ப தான் நம்ம வந்திருப்போம். அதை வந்து மற்றவங்க நம்ம கிட்ட வந்து சொல்கிறப்ப நமக்கு தோணும் பாருங்களேன், சரி நானும் இதெல்லாம் செஞ்சு நல்லா இருக்கேன் ஆனால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை வந்து ஒரு சிலவங்கள்ட்ட போய் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா கோமாவோ இல்லை திட்டியோ எப்படியோ சொல்லி எப்படியாவது அவங்கள ஜாயின் பண்ண வச்சிடணும் அப்படின்றதெல்லாம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு அப்புறம் சோர்ந்து போயிடுச்சா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துடுவோம் நம்ம. கரெக்டுங்களா? ஸோ அதை விட நான் சொல்கிறது சின்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, வாழ்த்துங்க. நீங்கள் போய் எனக்கு நல்லாயிருச்சு நீங்கள் வாங்க, ஏன்னா நீங்கள் ஏதோ ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்குவாங்க. வாழ்த்துங்க அப்படின்னா நான் இவ்வளோ சொல்லிட்டேன் ஆனால் சொன்னால் கேட்க மாட்டீங்க அப்படின்னோம்னா திருப்பி என்ன சொன்னால் கேட்க மாட்டாங்கன்றது கொஞ்சம் க்யூரியாசிட்டியில் கேட்பாங்க. அப்படியாவது கொஞ்சம் வருவாங்க. ஸோ கொஞ்சம் க்யூரியாசிட்டியை மட்டும் அவங்களுக்கு தூண்டி விட்டிங்கன்னா போதும், வந்துடுவாங்க. இல்லைன்னா நீ இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருமே பண்ண மாட்டாங்க. எவ்வளோ எல்லா விஷயத்துலையும் நிறைய பேர் பண்ணுங்க, இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நம்ம எல்லா சாப்பாடு முறையை மாற்றிட்டோமா? பத்து வருஷத்துல ஒரு சாப்பாடு முறையை மாற்றணும், திருப்பியும் நம்ம இயற்கைக்கு தான் வரோம். கஷ்டமா இருக்குல்ல, திருப்பியும் வரகரிசி கருப்பு கவுனி அரிசிலாம் சாப்பிட்றது, சாப்பிட்டவங்களே திருப்பி சாப்பிட்றது கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்படிதான். ஏன்னா ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டாங்க, அவங்கள பொறுமையாக தான் நம்ம கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி கூட்டிகிட்டு வர்றதுல தான் நம்மளோட தொண்டு இருக்கு. முடியலன்னு நம்மளும் கைவிட்டுட்டோம்னா முடியாது இல்லையா? அப்படிதான் சரிங்களா? ஸோ நம்ம தொண்டாற்றுறதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணிட்டு நீங்கள் தொண்டாற்ற வந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு நல்லா இருக்கு, நான் வரேன் அப்படியே பண்ணுறேன், வரவங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறேன், அவங்களுக்கு நான் இன்னைக்கு நான் பாய் விரிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணீங்கன்னா அது நம்மளோட மட்டும்தான் இருக்கும். பெரிய லெவலில் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? வாழ்க வளமுடன்.
வா- வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க. அதே போல் SKYYOGA ஓட ஹியூமன் சாரி அடுத்தது ஜெயின் யூனிவர்சிட்டியில் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் சேர்த்து தான் இன்னையோட விழா இருக்குது. கண்டிப்பாக நிறையா இதுலேயும் உங்களோட அதையும் கோர்ஸும் பண்ணுங்க. ஏன்னா நானுமே வந்து டென்த்து தான் படித்தேன், அப்புறம் டிப்ளமா முடித்தேன். இதில் டிப்ளமா முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த புக்கெல்லாம் படிக்கிறப்ப தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய எவ்வளவோ மகரிஷி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ம மகரிஷி ஐயாலாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி தான் தவத்துல இருந்து இவ்வளோலாம் கொண்டு வந்தாங்க அப்படின்றத வந்து என்னால் யூகிக்கவே முடியல. நான் அப்போல்லாம் படிக்கிறப்பெல்லாம் வந்து ஏதோ போட்டுட்டாங்களே அப்படின்றப்பெல்லாம் படிப்பேன். அதே வந்து அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்ப அதை திருப்பி பார்த்துட்டு நம்ம போய் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் நிறைய வித்தியாசம் தெரியும். அப்போ இப்படி தான் உணர்ந்திருப்பாங்க ஐயா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது இருக்கும். ஸோ அவரோட பிறந்த நாள் அதுமா வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் போட்டிருப்பீங்க. ஸோ அவங்க நல்லா படித்து நீங்களும் வந்து உங்களோட தொண்டும் இதெல்லாம் ஆற்றும்படி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க.